எப்ப managaram, valakku en, vil ambu, irugapattru இந்த மாதிரி படத்துல நடிச்ச டைரக்டர் லோகேஷ் கனகராஜோட ஃப்ரெண்ட் ஸ்ரீ, ஆக்டர் ஸ்ரீயா இது அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் அவரோட பிசிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது இருக்கு. அதாவது அவர் வந்து அவர் தானா அப்படிங்கிற டவுட்டே நிறைய பேருக்கு இருக்கு. நிறைய பேர் அவங்க இல்ல, அது வேற யாரோ அவர் மாதிரியே லுக் லைக்ல இருக்கிற ஒரு பர்சன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. ஏன்னா இது அவர் தான் அப்படிங்கிற ஏத்துக்கிற மனநிலை இல்ல, இது அவரா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் இருக்கு. அதாவது அந்த இடத்துல ஆக்டர் ஸ்ரீ அவர்கள் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ற லெவலுக்கு தான் அவரோட voice and other things actions எல்லாமே இருக்கு. அந்த சேம் டைம் அவரோட அந்த இன்ஸ்டாகிராம் போஸ்ட் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா ஆப்வியஸா அவர் தான் அப்படிங்கிற மாதிரி தோணும். இந்த இடத்துல அவரோட உறவினர்னு சொல்றவங்க கண்டிப்பா இது அவர் தான். அவர் வந்து டிப்ரெஷனுக்கு போயிட்டாரு. லாஸ்டா நடிச்ச படங்கள்ல சரியா சேலரி அப்படிங்கிறது கொடுக்கப்படல, அதனால டிப்ரெஷன் ஸ்டேஜுக்கு போயிட்டாரு. அது மட்டும் இல்லாம ஃபேமிலியில எந்த கனெக்ஷனும் இல்லாம கட் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது அவரா இருந்தா இந்த டிப்ரெஷன் சுச்சுவேஷன்ல தான் இருக்காரு, அவர் எங்க இருக்காரு அப்படிங்கறத கண்டுபிடிக்கணும். அவங்க ஃபேமிலி தரப்புல அவர் இல்ல அப்படின்னாலும் அவங்க ஃபேமிலி தரப்புல அது ஒரு விஷயத்த சொல்லணும், அது அவர் இல்ல அப்படிங்கிறது. அது வந்து ஆக்டர் ஸ்ரீயா இருந்தாலும் சரி, ஆக்டர் ஸ்ரீ இல்லைனாலும் சரி, அந்த பர்டிகுலர் பர்சன் அப்படிங்கிறவங்க சேவ் பண்ணப்படணும். ஏன்னா டிப்ரெஷன்ல இருக்கிற பர்சனா தான் இருக்கும். உடனே இங்க இருக்கிற மக்கள் ட்ரக்ஸ் ட்ரக்ஸ் அடிக்ட் ஆயிட்டாரு, அந்த நாள் இப்படி ஆயிட்டாங்க இப்படி ஆயிட்டாங்கன்னா நிறைய விஷயங்கள் ஜட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவரோட சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறது தெரியல. பட் எனிவே இது ஆக்டர் ஸ்ரீயா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அந்த பர்டிகுலர் பர்சன் அந்த பர்டிகுலர் மைண்ட் செட்ல இருந்து வெளியில வரணும். தனிமைப்படுத்தப்பட்டதா தான் பார்க்கப்படுது. அந்த தனிமையிலிருந்து அவர் போடுற வீடியோஸ், ரெகுலரா போடுற வீடியோஸ் மாதிரி தான் தெரியுது. இந்த இடத்துல அவர் இந்த சுச்சுவேஷனுக்கு ஆனது காரணம் என்ன அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியல. பட் அது என்ன சுச்சுவேஷனா இருந்தாலும் அது வந்து மாற்றப்படணும். அட் சேம் டைம் ஃபர்தரா அவர் அந்த ட்ரக் அடிக்ட் ஆயிட்டாரு, அது ஆயிட்டாரு, இது ஆயிட்டாருன்னா ஃபர்தரா அவரை அபியூஸ் பண்ண தேவையில்லை. அவர் அந்த பர்டிகுலர் சுச்சுவேஷன்ல இருந்து வெளியே கொண்டு வரதுக்கு என்ன பண்ணுமோ அதுக்கான ஸ்டெப்ஸ் கண்டிப்பா அவங்க ஃபேமிலி தரப்புலயோ ஃப்ரெண்ட்ஸ் தரப்புலயோ எடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட வேண்டுகோள்.